ம்.
டாக்டர் ராமதாஸ அன்புமணிக்கு எதிராக ஸ்டாலின் என்டர்டெயின் பண்ணுனா அந்த கம்யூனிட்டி ஓட்டர்ஸ் மத்தியில ஸ்டாலின் திமுக உடைக்கிறாருன்னு ஆயிரும். எனக்கு தெரிஞ்ச வகையில் அவங்க ஏடிஎம்கே ஆப்ஷனை காட்டி டிஎம்கேல செட்டில் ஆகிறதுக்கு முயற்சி பண்றாங்க. 40 தொகுதி எண்ணிக்கை பிரச்சனை இல்லை, ஜெயிக்கணும்.
ம். ம்.
எடப்பாடியை வச்சு யாரும் ஜெயிக்க முடியாது. எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாது, ஈர்ப்பு சக்தி கிடையாது.
ம்.
வெத்து மைனாதத்தை பார்த்து பேசுவார்.
ம்.
லீடர்ஷிப்ல சீமானுக்குள்ள அந்த கன்சிஸ்டன்சி கிடையாது. சீமானும் தெள்ள தெளிவா அன்னைக்கே சொன்னார், திருமாவளவன்லாம் விஜய் கூட போக மாட்டாருங்கிறத seeman சொன்னார் அன்னைக்கு. தம்பி விஜயகாந்த் கூட மக்கள் நல கூட்டணி ஒண்ணு அமைஞ்சதுன்னா அவர் 8 10 5ன்னு பலத்தை நிரூபிச்சவர், பலம் நிரூபிக்காத உங்க கூட யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க தம்பின்னு சொன்னார். விஜய்க்கு தேவை பலம் நிரூபிக்கணும். நீங்க பலம் நிரூபிக்காம எவ்வளவு பணத்தை கொடுத்து யாரை வச்சு என்ன டெக்காலிட்டி பண்ணாலும் அது நிக்காது. மீண்டும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை விஜய்க்கு நான் சொல்லிக்கிறேன். இது நிக்காதுங்கிறதையும் தம்பி விஜய்க்கு நான் தெளிவா சொல்றேன்.
ம். seeman வந்து பரமனையா இருந்தது வந்து சீமானுக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சோ அப்படின்ற மாதிரி இருக்கு. முத்துரமேஷ் நாடார் போன்றவர்கள்லாம் வந்து சமூக விரோதிகள் வந்து தாக்குற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ண வந்தாங்கன்னு சொல்லிட்டு சீமானே போய் நேற்று நேரெல்லாம் பார்த்துருந்தாரு. பேக் ஃபயர் ஆயிடுச்சா இது?
இது மிகப்பெரிய ஒரு எழுச்சியை சீமானுக்கு 2026 கொடுக்கும். தெளிவா நான் சீமானை பற்றி பேசுறோம்னா கணிச்சு துல்லியமா தான் அடிக்கிறேன்.
தமிழிலும் குடமுழுக்கு நடத்தப்படும்னு சொன்னதை இவர் என்ன எனக்கு பிச்சை போடுறாரான்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. சீமானுடைய வெற்றியா இதை கிளைம் பண்ணிக்க வேணாவா?
தமிழ்ல குடமுழுக்கு தேவைங்கிறதுல டாக்டர் ஐயா தமிழை தேடி போகக்கூடிய டாக்டர் ஐயா இன்னும் குரல் கொடுக்காத ஆச்சரியமா இருக்கு.
ஆமா.
இன்னும் தமிழை தேடி போனார் எங்க ஐயா, எங்க ஐயா தமிழை தேடி போனார்ல ஐயா, இதை பற்றி எங்க ஐயா வாயை திறக்கலையே, கொடுங்க ஐயா.
ம்.
அவரு தைலாபுரத்துல ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கொடுங்க ஐயா, தமிழை தேடி போன டாக்டர் ஐயா வாய் திறக்கலன்னு உங்க முன்னாள் தளபதி ரவீந்திரன் துரைசாமி கேட்கிறாருன்னு ஐயாட்ட சொல்லுங்க.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் நடக்கக்கூடிய இந்த சிக்கலுக்கு நடுவில் வந்து பேட்டி கொடுத்த ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, அன்புமணி தனி கட்சி ஆரம்பிச்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஒருவேளை தனி கட்சி ம்.
தனி கட்சியெல்லாம் ஆரம்பிக்க மாட்டார், பாமகன்னு தான் சொல்லுவார். யார் விட்டுட்டு போவாங்க?
ம்.
நான் தான் பாமகன்னு சொல்கிறேன். ஏன்னா இதுவே வந்து ஒரு கூட்டணி போகக்கூடிய ஒரு கட்சி.
ம்.
அந்த கட்சியில் போய் தனி கட்சி ஆரம்பிச்சாருன்னா அப்போ பாமகனா ராமதாசினி ஆயிரும்.
ம்.
அது போக மாட்டார்.
ஆனாலும் வந்து ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு, என்கிட்ட 95% நிர்வாகிகள் என்கிட்ட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனால் ஒட்டுமொத்தமாக அன்புமணியோட தான் இருக்கிறது போல தெரியுது. 2 பேர் நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு வர மருத்துவமனையில் அருள் அவர்களும் எம்எல்ஏ அருள் அவர்களும் கௌரவ தலைவர் அவரும் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ராமதாஸ் சொல்வது உண்மையா, அன்புமணி சொல்வது உண்மையா அப்படின்ற
இல்லை, நிர்வாகிகள் அன்புமணி பக்கம் தான் இருக்காங்கிறத நம்மளே மறுக்க முடியாது. அதை அக்செப்ட் பண்ணி தான் தீரணும்.
ம்.
எம்எல்ஏக்களில் 2 எம்எல்ஏ டாக்டர் ராமதாஸோட இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அன்புமணியும் டைரெக்டாக எதிர்க்கிறதுக்கும் தயாராக இல்லை.
ம். இந்த போரை இவங்களுக்குள்ள நடக்கிற இந்த பனிப்போர் காரணமாக வந்து கூட்டணிக்குள்ள அவங்க யாரு கூட போவாங்கன்றது இப்போ வரைக்குமே தெரிய மாட்டேங்குது.
எங்க
அமித்ஷா வந்து கூப்பிட்டா நான் போவேன் அப்படின்ற மாதிரி அன்பு ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு.
யாரு உடனே போய் முடிவெடுத்துட மாட்டார்.
ம்.
நீங்கள் 90 மக்கள் சட்டமன்ற தொகுதியில் பாமக இல்லாமல் ஃபைட் பண்ண முடியாது எடப்பாடி பழனிசாமியால்.
சரி. ம்.
இதுதான் உண்மை நிலைமை.
ம்.
ஏன்னா நீங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு 4.5% வைங்க, 12.
ம்.
ஒரு 12-13% ஒரு 1/3 ஏரியாவுக்குள்ளே இருக்கும். 1/3 78 தொகுதி.
ம்.
கொஞ்சம் கரைச்சி பார்த்தா 10, 12, 8, சில இடங்களில் 20 இருக்கும்.
ம்.
ஒரு 90 தொகுதிக்குள்ளே சில இடங்களில் 4-5 இருக்கும்.
ம்.
ஒரு 90 தொகுதிக்குள்ளே அவங்க திமுக அணியை ஃபைட் பண்ணுறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தேவை.
ம். ம்.
இன்னைக்கு அதில் ஒரு செக்ஷன் நம்மகிட்ட வந்தால் போதும்னு அண்ணா திமுகவில் உள்ள வன்னியர் லீடர்ஸ் நினைக்கலாம்.
ம்.
ஆனால் ஸ்டாலின் ரொம்ப ஸ்ரூடு.
ம்.
நம்ம பாமக உடைச்சங்கிற பேர் நமக்கு வந்துடக்கூடாது. அதனால ரெண்டு பேரையும் அவர் தனியாக விட்டுருவார்.
ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று அவங்க எடப்பாடி கூட கூட்டணிக்கு போனால் என்னை பொறுத்தளவில் 35 சீட்டாவது ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிடுவாங்கன்னு நான் கருதுகிறேன்.
ம்.
ஏன்னா எடப்பாடிக்கு தான் இவங்க தேவை. அது இல்லைன்னா அங்கே ஃபைட் பண்ண முடியாதுங்கிறது தான் யதார்த்த நிலைமை.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் ரெண்டு பேரும் பிரிஞ்சு நிற்கிறது வந்து ஸ்டாலினுக்கு வந்து ஒரு சாதகமான சூழ்நிலை தான் இன்னைக்கு கொடுத்துட்ருக்குது.
ம்.
பட் ஸ்டாலின் வந்து இந்த பிளவுக்குள்ளே தலையிட மாட்டார்.
ம்.
கலைஞர்னா தப்பாக பண்ணி தலையிடுவார்.
ம்.
இப்போ இதில் ஒருத்தர் அவர் என்டர்டெயின் பண்ணாருன்னா பாமக பிளக்கிறாருன்னு இன்னொருத்தர் ஸ்ட்ரென்தன் ஆயிடுவார். ஸோ ஸ்டாலின் வந்து இதில் கலைஞரோட ரொம்ப ஸ்ரூடான இதாக தான் பண்ணுவார்.
ம். ம்.
அவர் அது பாட்டு அவங்க பாட்டுக்கு நேச்சுரலாக இதாக போட்டுங்கிறதா நினைப்பார்.
ம்.
இப்போ இது அன்புமணி ராமதாஸ் வந்து டாக்டர் ராமதாஸை வந்து ஸ்டாலினுக்கு ஆளாட்டு முத்திர குத்துறாரு.
ம்.
அது என்னன்னா அந்த கட்சி வந்து 2016 மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ஜான் ஆரோக்கியசாமி 5.5% ஓட்டு எடுத்தார்ல.
ஆமா. ம்.
ஜான் 5.5% ஓட்டு எடுத்தது சாதனை தான். நம்ம ஒன்றும் இவங்க காசு கொடுத்துருப்பாங்க, அவர் அதுக்கு தக்கன அந்த உழைப்பை நல்கியிருப்பார்.
ம். புரியுது.
அந்த காலகட்டத்தில் அந்த ஓட்டர்ஸ் வந்து ஸ்டாலின் எதிர்ப்புன்னு எடுத்தது.
ம்.
கலைஞர் தான் அப்போ வந்து சிஎம் கேண்டிடேட்டு.
ம்.
ஆனால் ஜான் ஆரோக்கியசாமி, டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் எல்லாம் ஸ்டாலினா அன்புமணியான்னு எடுத்தது.
ம்.
அப்போ அந்த இடத்துக்குள்ள ஸ்டாலின் வந்து என்ன பார்க்குறாருன்னா, ஒட்டுமொத்த வன்னியர்கள் அல்ல, இந்த 5.5%க்குள்ள வன்னியர்களும் ஸ்டாலினோட அன்புமணி திறமையான முதலமைச்சர், பான்கி மூணால் பாராட்டப்பட்டவர், நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன்.
ம்.
அந்த மைண்ட் செட் ஓட்டர்ஸ் ஆட்டு ஆயிட்டாங்க.
ம்.
அப்போ அந்த ஓட்டர்ஸோட ஓட்டு தனக்கு வருமாங்கிறதுல ஸ்டாலின் வந்து சர்க்கம்ஸ்டன்ஸ் his moves ஒரு தடவைக்கு பல முறை சிந்திக்கிறார்.
ம். ம்.
அதுதான் ஸ்டாலினுக்கு ஸ்பெஷாலிட்டி. கலைஞர்னா அந்த இடத்துல தப்பாக பண்ணி 2011 பொருந்தா கூட்டணி ஆகி எலி தவளை நட்பாகி பிளண்டர் பண்ணி ஜெயலலிதாட்ட தோற்று நிற்பார். அப்போ தான் நான் சொல்லுவேன், பிராமணர் புத்திசாலி, இசைவாளர் ஏமாந்துட்டாருன்னு நான் அந்த இடத்துக்குள்ளே நான் பலமுறை சொல்லியிருப்பேன்.
ம்.
அந்த இடத்துக்குள்ளே ஸ்டாலின் வந்து இந்த இடத்துக்குள்ளே கலைஞரோட புத்திசாலியாட்டு, பட் ஜெயலலிதா மாதிரி அரகண்டாட்டும் இல்லை, சாப்பிட்டா அந்த இடத்த ஸ்டாலின் கொண்டு போயிட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
இந்த பிளவுக்குள்ளே ஸ்டாலின் தலையிட மாட்டார்.
ம்.
ஆனால் டாக்டர் ராமதாஸ் ஸ்டாலின் காலனி முத்திரை குத்துறது மூலமாக தான் இந்த ஸ்டாலினை எதிர்த்து தான் அந்த 5.5 ஓட்டுகளும் 5.5% வந்தது.
ம். ம். ம்.
அந்த ஓட்டர்ஸ் மத்தியில் தான் தன்னை ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கலான்னு அன்புமணி தெளிவாக நினைக்கிறாரு. அதனால தான் டாக்டர் ராமதாஸும் அதுக்குள்ள திமுக பங்களிப்பு இல்லைன்னு சொல்லிட்டாப்புல.
ஆமா.
திமுக என்ன பண்ணுவாங்கன்னா திருமாவளவனை விட மாட்டாங்க.
ம். ம்.
ஒருவேளையில் தேமுதிகவையும் சேர்த்துடலாம்.
ம்.
இதெல்லாம் பண்ணிக்கிட்டு ப்ரோ 1 இயர் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ ஆண்டிமடம் சிவசங்கருக்கு அந்த இவர் செந்தில் பாலாஜிட்ட இருந்த எலக்ட்ரிசிட்டி, அது ஒரு நல்ல பெரிய ஸ்ட்ராங் போர்ட்ஃபோலியோ, அதை கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இவர் பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனுக்கு அமைச்சராக்கி அவரை சேலம் பெல்ட்டில் எம்பவர் பண்ணுறாங்க.
ம்.
இவர் லட்சுமணனை மாவட்ட செயலாளராக இருக்காங்க. இன்னும் நிறைய வன்னியர் கேண்டிடேட்டுகளை போடுவாங்க.
ம்.
டாக்டர் ராமதாஸை அன்புமணிக்கு எதிராக ஸ்டாலின் என்டர்டெயின் பண்ணுனா அந்த கம்யூனிட்டி ஓட்டர்ஸ் மத்தியில் ஸ்டாலின் திமுக உடைக்கிறாருன்னு ஆயிரும்.
ம்.
கலைஞர் தீரனை வச்சு சிஆர் பாஸ்கரன் வச்செல்லாம் உடைச்சி 98ல் நாம அதிமுக பாமக கூட்டணியை உருவாக்கும் போது கலைஞர் தப்பு பண்ணார் இல்லையா, அந்த தப்பு ஸ்டாலின் பண்ண மாட்டார்.
ம். ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
நான் ஸ்டாலினை புரிஞ்சவங்கிறனால சொல்கிறேன். கலைஞரோட அறிவு ஆற்றல் ராஜதந்திரத்தில் மேலானவர் ஸ்டாலின்ங்கிறத நான் தொடர்ந்து ஆதாரப்பூர்வமாக தெரிஞ்சு உண்மையை உணர்ந்தனால சொல்கிறேன்.
ம்.
இந்த இடத்துக்குள்ள துரைமுருகன் என்ன நினைப்பார்னா ராமதாஸை கொண்டு சேர்த்து விட்டுலாமேன்னு நினைப்பார்.
ம்.
துரைமுருகன் என்ன நினைப்பார்னா ராமதாஸை கொண்டு சேர்த்து விட்டா தனக்கு பலன்னு நினைப்பார்.
ம்.
ஸ்டாலின் அதுக்கு சம்மதிக்க மாட்டார்.
ம்.
நீங்கள் உங்கள் இதுக்குன்னு முடிவு பண்ணிக்கிங்க. எனக்கு நீங்கள் ஒன்றா சேர்ந்து நின்னாலும் உங்களை என்னால் தோக்கடிச்சிட முடியும், தோக்கடிச்சு காட்டியிருக்கிறேன்.
ம்.
பட் நீங்கள் பிரிஞ்சு நிற்கும்போது நீங்கள் சேர்ந்து நின்னாலே உங்களை தோக்கடிச்சு காட்டியிருக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு எதிராக எடுக்கக்கூடிய வியூகங்கிறது சிவசங்கரை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறது, இவர் பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கறது, லட்சுமணனுக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கறது, இந்த மாதிரிப்பட்ட வியூகத்தில் தான் நான் போவேனே தவிர ரெண்டு பேரில் ஒருத்தரை மன்னிக்கவும் ஒருத்தரை ஐயாவை இது கலைஞர் மாதிரி செய்தால் அது எனக்கு மைனஸ் ஆயிரும்னு தான் ஸ்டாலின் நினைப்பார்.
ம்.
பட் அன்புமணி அவரோட வியூகம் வந்து அந்த 2016 அந்த ஓட்டர்ஸின் தன்மைக்கு தக்கன அவர் பேசுகிறாரு.
புரியுது.
அதை கண்டு அன்புமணி பேசுகிறத கண்டு டாக்டர் ராமதாஸ் அப்படி இல்லைன்னு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு பேசுகிறார்.
ம்.
இது எப்படி வருது, என்ன ரூட்டில் போகுதுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
புரியுது.
இது முலாயம் சிங் யாதவ் வந்து அகிலேஷ் யாதவுக்காக விட்டு விலகினார், தேவகவுடா குமாரசாமி கவுடாவுக்காக விட்டு விலகினார்.
ம்.
இதெல்லாம் நடந்தது. ஆனால் அது பிரைமரி ஃபோர்ஸஸ், இது சபார்டினேட் ஃபோர்ஸு.
ம். ம்.
எப்படி வருது என்ன வருதுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
புரியுது. அப்ப திமுக கூட்டணிக்குள்ள பாமக உள்ள வராதுன்றத தெளிவா சொல்றீங்க. ஆனாலும் வந்து தேமுதிக உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக
பிரேமலதா வந்து 40 தொகுதி தரணும்னு சொல்லிட்டு கேட்போம்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அது கேட்குறது யார்கிட்ட கேட்போன்னு சொல்கிறாங்க.
ம். பொதுவா 40 தொகுதி கேட்போம்.
தப்பு இல்லை, அது டிமாண்ட் வைக்கிறதுல தப்பு இல்லை.
ம்.
அவங்கள பொறுத்தளவில் எனக்கு தெரிஞ்ச வகையில் அவங்க ஏடிஎம்கே ஆப்ஷனை காட்டி டிஎம்கேல செட்டில் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. 40 தொகுதி எண்ணிக்கை பிரச்சனை இல்லை, ஜெயிக்கணும். எடப்பாடியை வச்சு யாரும் ஜெயிக்க முடியாது. எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாது, ஈர்ப்பு சக்தி கிடையாது, வெத்து மைனாதத்தை பார்த்து பேசுவார். லீடர்ஷிப்பில் சீமானுக்குள்ள அந்த கன்சிஸ்டன்சி கிடையாது. பன்னீர்செல்வத்தை நீக்கின பிறகு 13% வாக்கை இழந்திருக்கிறார். ஸோ எடப்பாடியை நம்பி தேமுதிக ஜெயித்துக்கிடாதுங்கிறதுக்கு எக்ஸாம்பிள், விழுப்புரம் சிதம்பரத்தில் 35% வாக்கெடுத்த ரெட்டையில் எடுக்கும்போது கடலூரில் முரசு வந்து 25-27% வாக்கு தான் எடுக்குது, 8-10% வாக்கு குறைவு. மயிலாடுதுறை நாகப்பட்டினத்தில் ரெட்டையில் எடுக்க வாக்கை விட தஞ்சாவூரில் வாக்கு குறைவு, விழுப்புரத்தில் சாரி திருவள்ளூரில் மத்திய சென்னையில் இப்படி இருக்கும்போது வந்து தன் ஓட்டை முழுமையாக எடப்பாடியால் தேமுதிக டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்காத போது எப்படி தேமுதிக எடப்பாடி நம்பி வெற்றி பெற முடியும்? 19ல் பெறல, 24ல் பெறல. அந்த ஆவரேஜ் வந்து ஈக்குவலாக இருந்தாலாவது பரவாயில்ல. இப்போ தேமுதிகவுக்கும் அதிமுகவுக்கும் உள்ள ஆவரேஜ் பக்கத்தில் உள்ள தொகுதிகளில் கடலூரில் 35 வந்துட்டாங்க தேமுதிகவும். சிதம்பரம் விழுப்புரம் மாதிரினா கூட வெற்றி வாய்ப்பு வரும்னு நம்ம சொல்லலாம். சிதம்பரம் விழுப்புரத்தோட 8% வாக்கு குறவாலாம் கிடக்குது. மயிலாடுதுறை நாகப்பட்டினத்தோட தஞ்சாவூரில் குறவாலாம் இருக்குது. அப்போ எடப்பாடியால் தன்னோட வாக்கை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியலையே. இப்போ நீங்கள் seeman கூட இங்கே விக்கிரவாண்டி இதில் வந்து ஆதரவு கொடுத்தாரு. என்னாச்சு? ராமதாஸுக்கு தான் எல்லாம் ஓட்டு போகும்னு ஊடகத்தில் சொன்னாங்க. ராமதாஸ் கூட்டணிக்காக தான், பாமக கூட்டணிக்காக தான் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. என்னாச்சு? 12% ஓட்டு தான் 36% அதிமுக ஓட்டில் பாமகவுக்கு போச்சு. 23% உதயசூரியனுக்கு போயிட்டு 1% தான் நாம் தமிழர் சீமானுக்கு வந்தது. அப்போ எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல்லே ஓட்டு இல்லையே, அவருக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லையே, அவரை நம்பி எப்படி ஜெயிக்க முடியும்? ஸோ இதுதான் பாண்டைக்கும் இது தம்பி சவுக்கு சங்கருக்கும் நான் வைக்கக்கூடிய செக்கு. நீங்கள் நாளைக்கு ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம்னு சொன்னால் முடிவெடுக்கவும் நம்ப மாட்டான். முடிவெடுக்கவன் கடந்த காலத்தை வச்சு தான் பார்ப்பான். உங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு சரியில்லை, எடப்பாடிக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை, top of the wall Vikravandi election. So அவங்க எடப்பாடி ஆப்ஷனாக காட்டி திமுகவில் போகிறது தான் பிரேமலதா அம்மையார் விரும்புவாங்கிறது என்னோட கணிப்பு.
புரியுது. கூட்டணி கட்சிகள்லாம் அங்கங்கே இங்கே அங்கன்னு போகிறத நம்ம வந்து கணிக்கிறோம். ஆனால் விஜய் கூட்டு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்ன விஜயோட நிலைமை 26ல் என்னவா இருக்கும்னு எல்லாரும் ஒரு சந்தேகத்திற்குரிய ஒரு பார்வையவே பார்க்குறாங்க. என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன்?
குழப்பத்தின் உச்சியில் இருக்கிறாரு தம்பி விஜய்.
நீண்ட நாள் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு என் தம்பி விஜய் வாழ மனசார வாழ்த்துகிறேன். அது வேற விஷயம். அவர் ஹெல்த்தியாக லாங் லைஃப் வாழணுங்கிறத நம்ம வாழ்த்திடுறோம், அது வேற விஷயம். பட் அவர் அரசியல் களத்துக்குள்ள சகாதேவ மாதிரி நம்ம சொன்னோம், 2024 பலத்தை நிரூபிச்சிடுங்கன்னு சொன்னோம். அது பணத்தை வாங்கிக்கிட்டு குழாய் அடிச்சிட்டு இருக்கோம்னா நம்புறாரு. ஏன் உன் பணத்தை வாங்கிட்டு தானப்பா உன்னை இந்திரன் சந்திரன் கல்ட்டு புண்ணாக்கு தெருப்புழுதின்னு சொல்கிறான். அதை நீ உணரணுமா வேண்டாமா? நீ கொடுத்த பணத்துக்கு தானே சொல்கிறான். ஸோ அந்த இடம் வந்து விஜய் ஏமாறக்கூடிய இடம். அவர் ஆட்சியில் பங்கு கூட்டணி ஆட்சின்னு சொன்னால் எல்லாரும் வந்துடுவாங்கன்னு நினச்சாப்புல. நான் தான் சொன்னேன், பலன் நிரூபிக்காத விஜயை நம்பி 1% பலன் நிரூபித்த ஒருத்தர் கூட வரமாட்டாங்கன்னு நான் சொன்னேன். இன்னைக்கு வர அது கரெக்டாக இருக்குது. 0.5% பலன் நிரூபித்த ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் விஜயை ஒரு ஆப்ஷனாக வச்சு யாரையோ பிரியாரிட்டியாக வச்சிருக்கிறாரு. அந்த பிரியாரிட்டி கிடைக்கலன்னா விஜய் கூட போவார். ஒன்று. இதை தவிர யாரும் இது பண்ணலை. சீமானும் தெள்ள தெளிவாக அன்னைக்கே சொன்னார், திருமாவளவன்லாம் விஜய் கூட போக மாட்டாருங்கிறத seeman சொன்னார். அன்னைக்கு seeman சொன்னார், தம்பி விஜயகாந்த் கூட மக்கள் நல கூட்டணி ஒன்று அமைஞ்சதுன்னா அவர் 8 10 5ன்னு பலத்தை நிரூபித்தவர், பலம் நிரூபிக்காத உங்க கூட யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க தம்பின்னு சொன்னார். இன்னும் வர ஒரு வருஷம் ஆகுமா, ஒருத்தர் கூட வரல. டாக்டர் கிருஷ்ணசாமி மட்டும் பிரியாரிட்டி இல்லை, ஒரு ஆப்ஷன். அவருக்கு பிரியாரிட்டி ஸ்டாலினா கூட இருக்கலாம். நான் விஜய் கூட போயிருவேன்னு காட்டி ஸ்டாலின்கிட்ட போய் ஒரு சீட்டு ஸ்டாலின் கொடுக்கறது எம்எல்ஏ போஸ்ட் நீ வாங்கிட்டு போயிடலாம். அது அவர் தான் முடிவு பண்ணணும். பட் விஜய்கிட்ட யாரும் இல்லை. இது புலியை பார்த்து பூனை சூட போட்ட கதை தான். எங்கன்னா ரஜினிகாந்த் வரும்போது பிரியாரிட்டியாட்டே 5.5% எடுத்த தினகரன் அண்ணன் ரஜினிகாந்த் எடுத்தார். கமலஹாசன் ஒரு பிரியாரிட்டியாக தான் கமலஹாசன் எடுத்தார். அவரும் பட் சீட் ஷேரிங்கில் கமலஹாசன் விட்டு கொடுப்பார் நான் சொல்ல மாட்டேன். சீட் ஷேரிங் வேற மாதிரி அவர் டஃப்பாக தான் இருந்திருப்பார். நம்ம நியாயத்தை பேசணும். அதே மாதிரி பாமக ஒரு ஆப்ஷனாக எடுத்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் பிரியாரிட்டியாட்டே எடுத்தாங்க. விஜய 1% வாக்கெடுத்த யாரு கூட பிரியாரிட்டியாக எடுக்கல. 0.5% வாக்கெடுத்த கிருஷ்ணசாமி ஆப்ஷனாக எடுத்திருக்கிறார். இதுதான் விஜய்க்கு நிலைமை. அப்போ உங்கள்கிட்ட எவ்வளவுக்குள்ள மோசடி பண்ணி உங்கள்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு உங்களை ஏமாத்திருக்கானுங்கிறது விஜய் புரியணுமா வேண்டாமா? அடுத்து ராகுல் காந்திக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சுட்டா ராகுல் காந்தி விஜய் சிஎம்மா சொல்லிடுவாராம். 50-50 விஜய் சிஎம்மா. ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட்டு. ஸ்டாலினை விட்டு போனால் இந்தியாவே அவுட்டு, அவங்களுக்கு இந்தியா அணி அவுட்டு. எப்படி அதை விட்டு போவார் ராகுல் காந்தி? வந்தால் நீங்களும் வாங்க, நாங்கள் ஒரு எம்பி டிக்கெட்டு 29 தாரோம் வாங்க விஜய்னு கொண்டு உள்ள வேணா ஒரு சீட்டை கொடுப்பாங்க. அன்னைக்கு உங்களுக்கு 35 வயசு தாண்டிட்டு இன்னெலிஜிபிள் ஃபார் ராஜ்யசபான்னு சொன்னவர் இன்னைக்கு இந்த பரபரப்பு கட்சி ஆரம்பித்தது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஒரு எம்பி சீட்டு வேணா நாங்கள் தாரோன்னு திமுக கூட்டணிக்கு வாங்கன்னு தான் கூப்பிடுவாரே தவிர விஜயை பலம் நிரூபிக்காத விஜயை சிஎம் கேண்டிடேட்டா எப்படி சொல்ல வருவார்? அது ஆயிப்போச்சா. திருமாவளவன் திருமாவளவன் என்ன சொன்னார்? நீ வேணா என்ன சிஎம்மா சொல்லுன்னு அவர் முடிச்சுட்டு போயிட்டார்.
ம்.
திமுகவோட தான் இருப்பேன்னு சொல்லிட்டாரு.
ம்.
சம்மந்தமே இல்லாமல் எடப்பாடி ஆப்ஷனாக சொல்லக்கூடியவர் கூட விஜய் ஆப்ஷனாக சொல்லலை. அவர் கொஞ்சம் மாறி மாறி அந்த இடத்துக்குள்ளே பேசுகிறாரு திருமாவளவன்.
ம்.
தென் seeman, அவர் தம்பி நீ வேணா என் பின்னாடி வந்துச்சாருன்னு சொல்கிறாரு.
ம்.
30 சீட்டு கணக்கு போட்டு வச்சிருந்தாரு. ஒரு தம்பி பிராமின் கம்யூனிட்டி ஒரு தம்பி ஒருத்தர் சீமான்ட்ட அழுதுட்டான், அண்ணே பலன் நிரூபிக்காதவருக்கு 20க்கு மேலே கொடுத்தா உங்கள் ஓட்டை அவருக்கு கொடுத்த மாதிரி ஆகும்னே, 20க்கு மேலே அடையாள அரசியலுக்கு மேலே கொடுக்கக்கூடாதுன்னே அவன் சொன்னான்.
ம். ம்.
அடையாள அரசியலுக்கு கலைஞர் ஏசி சண்முகத்துக்கு 6 சீட்டு கொடுத்தாரு, கண்ணப்பனுக்கு 5-6 சீட்டு கொடுத்தாரு. அப்போ விஜய்க்கு தேவை பலம் நிரூபிக்கணும். நீங்கள் பலம் நிரூபிக்காம எவ்வளவு பணத்தை கொடுத்து யாரை வச்சு என்ன டெக்காலிட்டி பண்ணாலும் அது நிற்காது. மீண்டும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை விஜய்க்கு நான் சொல்லிக்கிறேன். இது நிற்காதுங்கிறதையும் தம்பி விஜய்க்கு நான் தெளிவாக சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா சிவாஜி 67 சிவாஜியும் பத்மினியும் திருத்தணியில் வேலை எடுத்துகிட்டு போய் காங்கிரஸுக்காகவும் காமராஜுக்காகவும் பிரச்சாரம் பண்ணாங்க.
ம்.
ஒன்றும் பிரயோஜனம் இல்லையே. வடிவேலு கலைஞருக்காக 2011 பிரச்சாரம் பண்ணார், ஒன்றும் பிரயோஜனம் இல்லையே. நஷ்டம்னு சொல்ல மாட்டேன், மைனஸும் கிடையாது.
ம்.
ராதிகா 89 பிரச்சாரம் பண்ணாங்க, பலன் நிரூபிக்காதவங்க, வெற்றி பெற்றார் கலைஞர்.
ம்.
அதே 84 எடுத்த அதே அடியும் அதே 38% வாக்கு தானே எடுத்தாங்க. ராதிகா வச்சு ஒன்றும் பெருசாக ஓட்டு வரலையே.
ம்.
அப்போ பலன் நிரூபிக்காத ஒருத்தர் தன் கையில் வராத ஓட்டை இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது.
ம்.
சரி, இப்போ விஜய் வந்து ராகுல் காந்தி ரூட்டில் ஸ்டாலினுக்கு ஆதரிக்கிறார்னு வைங்க, என்ன ஓட்டை ஸ்டாலினுக்கு விஜய் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியும்?
ம்.
அவர் கையில் வராத ஓட்டை. அப்போ நீங்கள் விஜயகாந்துக்கு ஜெயலலிதா 15 சீட்டு தாரேன்னு 2011க்கு தேர்தலுக்கு முன்ன, 2006 தேர்தலுக்கு முன்ன சொன்னாங்க.
ம்.
அப்புறம் வாக்கு நிரூபித்த பிறகு 41 கொடுத்தாங்க. அதே மாதிரி பவன் கல்யாண் பலத்தை நிரூபித்தவரை கூட்டணியில் சேர்த்து பவன் வந்து டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆயிருக்காரு. 40% நாயுடு வந்து சீஃப் மினிஸ்டர் ஆயிருக்காரு. நீங்கள் பலம் நிரூபித்த பவனும் பலம் நிரூபிக்காத நீங்களும் ஒன்றா?
ம்.
ஸோ அரவிந்த் மேனன்கிட்டையும் சுதாகர் ரெட்டிகிட்டையும் நம்ம சொல்லும்போது பவனோட பெரிய ஸ்டாரு அல்லு அர்ஜுன், அல்லு அர்ஜுனுக்கு பவனோட பெரிய கூட்டம்.
ஆமா. ம்.
அப்போ அதனால நாயுடு ஜெகனுக்கு எந்த லாபமும் வரல.
ம்.
சுதாகர் ரெட்டி சொன்னது you are correct, Vijay is Allu Arjun. தமிழிசைக்கும் நயினாருக்கும் தான் அல்லு அர்ஜுனுங்கிறது சரியா புரியல. சுதாகர் ரெட்டி அரசியல் களம் கண்டவர், பலம் நிரூபித்தவருக்கும் பலம் நிரூபிக்காததுக்குள்ள வித்தியாசம் சுதாகர் ரெட்டிக்கு தெரியுது.
ம். புரியுது.
ஸோ சுதாகர் ரெட்டி என்கிட்ட அந்த கருத்தை தான் சொன்னார்.
ம்.
அப்போ பலம் நிரூபிக்காத உங்களுக்கு நீங்கள் கூட்டணி போனால் எடப்பாடி என்ன தருவார்? கமிட் பண்ண போகிறது தம்பி நீங்கள் பலம் நிரூபிக்கல, உங்களுக்கு நான் சீட்டு கொஞ்சம் கூடுதலாக தந்தால் ரவீந்திரன் துரைசாமி சொல்லுவார், என்னோட பலகீனம், நான் விழுந்துட்டேன், நான் தோத்துட்டேன், நான் தோத்ததுனால தான் பலம் நிரூபிக்காத உங்களுக்கு சீட்டை தரேன்னு ரவீந்திரன் துரைசாமி சொல்லுவார். பாண்டே சொல்லுவார், தம்பி அதை வச்செல்லாம் நான் சீட்டு தர முடியாது, பலம் நிரூபிக்காத உங்களுக்கு வந்து அடையாள அரசியலுக்கு தான் சீட்டு தர முடியும், சீமானே உங்களுக்கு 30 சீட்டுக்கு மேலே தர முடியாதுன்னு சொன்னாராம்.
ம். ம்.
8% வாக்குள்ளவர் நிரூபித்தவர், நான் 20% நிரூபிச்சிருக்கேன் தம்பி, உங்களுக்கு நான் வந்து 10-12க்கு மேலே தர முடியாதுன்னு தான் எடப்பாடி பழனிசாமியே சொல்லுவார்.
ம்.
அப்போது நீங்கள் செய்ய வேண்டியது, செய்ய தவறியது 24 39 சீட்டு கமல்ஹாசன் மாதிரி டிவி பெட்டி அடித்து போட்டார் பாருங்க கமலஹாசன், 39 1-2 மிஸ் ஆயிருக்கலாம், போல்டாக நின்னார் பாருங்க.
ம். ம்.
அந்த மாதிரி நீங்கள் நின்றுருக்கணும். அது நீங்கள் நிற்கல. இப்பவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் 234 தொகுதியில் கேண்டிடேட் போடுறது கஷ்டம்தான், எனக்கு அது தெரியும்.
ம்.
அல்லது எங்கள் அண்ணன் ரஜினிகாந்த் மாதிரி டர்ன் பேக், ரிட்டர்ன் பேக், இதுதான்.
ம்.
பலம் நிரூபிக்காதவரெல்லாம் கையில் வராத ஓட்டெல்லாம் யாரும் யாருக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியாது.
ம்.
பலம் நிரூபிக்காதவங்களெல்லாம் அண்ணன் ரஜினிகாந்த தினகரனும் கமலஹாசனும் ஏற்றுக்கொண்ட மாதிரி பலம் நிரூபித்தவங்க ஏற்றுக்கொள்ள தயாரான மாதிரி உங்களெல்லாம் யாரும் ஏற்றுக்கொள்ள யாரும் தயாராக மாட்டாங்க. ஸோ உங்கள் மிஷன் வந்து 26ல் அக்காம்ப்ளிஷ் ஆகாது.
ம்.
ஸோ நீங்கள் லாங் டேர்ம் மராத்தான் ஓட்டம் seeman மாதிரி நம்பகத்தன்மை உள்ள தலைவராட்டு 5வது முறை தனிச்சு நிற்கிற மாதிரி தனிச்சு நின்று களத்துக்குள்ளே நிற்கணும்னு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா, 50 வயசு தானே ஆகுது, 50 51 வயசு ஆகுது, நிற்கணும்னு முடிவு எடுத்தீங்கன்னா 234 போட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம் கம் வாட்மேன்னு நீங்கள் நின்னுங்க.
ம். ம்.
அதில் நீங்கள் நின்னா அது அதிமுக ஓட்டு தான் பாதிக்கும்.
ம்.
விஜய் 3 எழுத்து, எம்ஜிஆர் 3 எழுத்துன்னு அதிமுக ஓட்டு தான் பாதிக்கும், பாமர மக்கள் ஓட்டு தான் பாதிக்கும். ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடி பழனிசாமி மேலும் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்படுவார்.
ம்.
சரி, நாம் அடுத்த கட்டம் போல்ஸ் ஆகணும்னா விஜயகாந்த் மாதிரி பலத்தை நிரூபிக்கணும், பவன் கல்யாண் மாதிரி பலத்தை நிரூபிக்கணும். ரவீந்திரன் துரைசாமி தான் கரெக்டு, சகாதேவ மாதிரி கரெக்டாக சொல்கிறான், நம்மகிட்ட கோடிகளை வாங்கிட்டு நம்மளை குளறடிக்கிறதுக்கும் காக்கா பிடிக்கிறதுக்கும் பேசிகிட்டு இருக்கானே, இது கரெக்ட் இல்லை, அவன் நியாயமாக நாணயமாக சொல்கிறான்னு அதை புரிஞ்சுக்கிட்டு பலத்தை நிரூபிச்சுக்கிட்டு களத்தை தொடர்ந்து களமாடணும். இல்லை பலத்தை நிரூபித்தா எடப்பாடிக்கு நஷ்டம், எடப்பாடிக்கு நஷ்டம், அது ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் நன்மைன்னு சொன்னால் கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு ஒரு பெரிய கும்பிடு போட்டுக்கிட்டு ரஜினிகாந்த் மாதிரி ரிட்டர்ன் பேக் ஆயிடலாம். என்ன பண்ண போறீங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். உண்மையாக சொல்கிறேன், பலம் நிரூபிக்காத நீங்கள் வந்து கூட்டணி அமைக்கிறது சாத்தியமில்லை. ஊடகத்தில் 4 பேர் அவன் இஷ்டம் போல் பேசிட்டு போயிடுவான், அவனுக்கு பிளேயர்ஸ் என்ன பண்ணுவாங்கிறதெல்லாம் அவனுக்கு தெரியாது. நான் வெறும் அரசியல் விமர்சகர் இல்லை, பல பிளேயர் கூட இருந்து வந்தவன், பல பிளேயருக்கு ஆலோசகர்களாக இருந்து 98ல் எண்டு ஜஸ்டிஃபைஸ் த மீன்ஸ்ன்னு அணியே கட்டமைச்சவன்.
புரியுது. ம். ம்.
இதை தம்பி விஜய் புரிஞ்சுக்குவார்னு நம்புகிறேன்.
டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து seeman அவர்களை 4 விழுக்காடு வாக்கு வாங்கிட்டா என்ன வேணாலும் செய்வீங்களா, பொறுக்கித்தனத்தெல்லாம் காட்டுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் விதமா வந்து
தப்பு தப்பு. 8.2 வாங்கியிருக்கிறாரு, 4ங்கிறது தப்பு.
ம். ம்.
அதுவே அவர் காழ்ப்புணர்ச்சியும் வன்மமும் காட்டுது.
ம்.
8.2 வாங்கிட்டா என்ன வேணாலும் செய்வீங்கன்னு கேட்டால் கரெக்டு, அது தப்பால அவர் பேசுகிறார்.
ம். ம். இந்த பனைமரம் ஏறினதை இந்த அளவுக்கு கிருஷ்ணசாமி விமர்சிக்கிறாரு.
இல்லை, அது அவருக்கு உரிமை இருக்குது, அதில் நான் தப்புன்னு சொல்ல வரல.
ம்.
அது அவர் உரிமை, ஜனநாயகத்தில் அவருக்குள்ள உரிமை, அவர் பேசல தப்பு இல்லை. 8.2 வாங்கி அங்கீகாரம் பெற்று 5வது முறையும் தனிச்சு நிற்கக்கூடிய சீமானா 4 விழுக்காடுன்னு பேசுறது அறிவு நாணயமற்ற செயல். 0.5% தான் கிருஷ்ணசாமி எடுத்திருக்காருன்னு சொன்னால், ரெட்டையில எடுத்திருக்காருன்னு சொன்னால் கரெக்ட் டேட்டா கரெக்டாக இருக்கணும்.
ம்.
ஒரு தலைவர் தப்பான டேட்டா பேசக்கூடாது.
ம்.
அது seeman மேலே அவருக்குள்ள காழ்ப்புணர்ச்சியையும் காட்டுறது. கழிஞ்ச முறை ஒட்டப்பிடாரத்தில் நாம் தமிழர் கேண்டிடேட்டுக்கும் கிருஷ்ணசாமியை நின்ன இதுக்கும் பார்த்தா தேவேந்திரகுல வேளாளர் சமூக சகோதரர்களே என்கிட்ட அதை போட்டு போட்டு காணிப்பாங்க.
ஆமா. குறைஞ்சிருந்தாரு. ஆமா.
ஸோ அது விடுங்க, அது அவர் 4ன்னு அவர் வாய் தவறி சொல்லலை, அது 8 வாங்கிட்டாருங்கிறத தாங்க முடியாமல் சொல்கிறாரு. இன்னும் 8 16 போயிருமோங்கிற எரிச்சலையும் அவர் சமூகத்தை சேர்ந்தவர்களே ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக seeman ஆதரிப்பாங்கங்கிற அந்த நிலவரத்தையும் பொறுக்க முடியாமல் பேசுகிறாரு. Leave it.
seeman வந்து பரமனையா இருந்தது வந்து சீமானுக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சோ அப்படின்ற மாதிரி இருக்கு. முத்துரமேஷ் நாடார் போன்றவர்கள்லாம் வந்து சமூக விரோதிகள் வந்து தாக்குற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ண வந்தாங்கன்னு சொல்லிட்டு சீமானே போய் நேற்று நேரெல்லாம் பார்த்துருந்தாரு. பேக் ஃபயர் ஆயிடுச்சா இது?
இல்லை, seeman ஒரு தொழிலாளர் ஆட்டு பனைமரத்தில் ஏறினதை சலவை தொழிலாளி நம்மளில் ஒருத்தனாக பார்க்குறான்,
ம். ம்.
முடிதிருத்தும் தொழிலாளி நம்மளில் ஒருத்தனாக பார்க்குறான், நெசவு தொழில் செய்கிறவன் தன்னில் ஒருத்தனாக பார்க்குறான், ஆடு மாடு மேய்க்கிறவன் தன்னில் ஒருத்தனாக பார்க்குறான், மீன் பிடிக்கிறவன் தன்னில் ஒருத்தனாக பார்க்குறான், தச்சு தொழில் செய்கிறவன் தன்னில் ஒருத்தனாக பார்க்குறான்.
ம். ம்.
இப்படி ஒவ்வொரு தொழிலாளியும் ஒர்க்கிங் கிளாஸ் ஃபுல்லாக நம்மளில் ஒருத்தனாக பார்க்குறான். இன்னொன்று ப்ரோ புவராக சீமானை பார்க்குறான். இப்போ நீங்கள் அப்பர் காஸ்டோட பானமாட்டு, அப்பர் எலைட்டு மணிடு பீப்புளோட பானமாட்டு விஸ்கி பிராண்டியை பார்க்குறவன் கள் வந்து ஏழை மக்களின் பானமாக பார்க்குறான்.
ம். ம்.
ஸ்டாலினும் எடப்பாடியும் அப்பர் லேயருக்காக நிற்கிறாரு, seeman ஏழை எளிய மக்களுக்காக நிற்கிறாருங்கிறத அவன் பார்க்குறான்.
ம்.
ஸோ seeman மாதிரி ஒரு பனை தொழிலாளி அந்த பின்னணியில் இருந்து வந்த ஒருத்தனால தான் ஒரு நெசவு தொழிலாளியோட இதையும், ஒரு மீன்பிடி தொழிலாளியோட ஒரு இதையும், ஒரு முடித்திருத்தும் தொழிலாளியோட இதையும் உணர முடியும். இவன் நம்மள ஒருத்தன், நமக்கானவன்னு. அந்த தொழில் வந்து பனைமர தொழில் மட்டுமல்ல, மற்ற எல்லா சர்வீஸு ப்ரொஃபஷன்ஸில் உள்ள எல்லா மக்களுமே seeman நம்மள ஒருத்தன்னு சாக்கடை சுத்தம் பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்க கூட பிறமொழியாளராக இருந்தாலும் கூட சந்திராயனை இது பண்ணுறவன் மனுஷ கழிவை மனுஷன் அகற்றலாம், சீமானுக்கு தான் அந்த உணர்வு இருக்குன்னு பார்க்குறான்.
ம்.
இது சீமானுக்கு வந்து தொழில் ரீதியாக பெரிய இது. இன்னொன்று, ஒரு பிராமண அரை ஏக்கர் நிலம் வச்சுருந்தாலும் கல்லுக்கான உரிமை கிடைச்சதுன்னா அந்த அரை ஏக்கரில் விவசாயத்தில் அவன் பார்க்குற வருமானத்தோட 1.5 மடங்கு வருமானம் கல்லுக்கான இதில் வந்து பார்க்க முடியும். அது வந்து ஒரு முஸ்லீம் அரை ஏக்கர் வச்சுருந்தாலும் அந்த முஸ்லீம் விவசாயியாலும் பார்க்க முடியும். இது முத்தரையர் விவசாயினாலும் சரி, கள்ளர் விவசாயினாலும் சரி, மறவர் விவசாயினாலும் சரி, வன்னியர் விவசாயினாலும் சரி, என் கொங்கு வேளாளர் விவசாயினாலும் சரி, ஒரு அரை ஏக்கர் வச்சிருந்த வண்ணார் நாவிதர் விவசாயினாலும் சரி, தேவேந்திர குல வேளாளர் பறையர் விவசாயினாலும் சரி, அவனுக்கு விவசாய வருமானம் கல்லால் உயரும்னு அவன் எதிர்பார்க்கிறான்.
ம்.
இந்த ஆஸ்பிரேஷனை கொடுத்து தான் seeman இந்த களத்தை ஆட போகிறாரு.
ம்.
திமுக ஒன்னா திமுகவும் பிராண்டி விசிக்கான கட்சி.
ம்.
நான் ஏழை மர கிராமப்புற ஏழை எளிய விவசாய மக்களின் பொருளாதாரம் வளர்ச்சிக்காக கல்லுக்காக நான் நிற்கிறேன்னு சொல்லி தான் இந்த முத்தரையர் விவசாயினாலும் சரி, வேட்டுவ கொண்டர் விவசாயினாலும் சரி, இவங்களுக்காக தான் seeman நிற்கிறாரு. அது அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. தெளிவாக ஏழை மக்களில் ஒருத்தர்னு ப்ரோ புவர் பொலிட்டிக்ஸை seeman அதில் பண்ணிட்டாரு, ப்ரோ ஃபார்மர் பொலிட்டிக்ஸை பண்ணிட்டாரு, ப்ரோ ஒர்க்கர்ஸ் பொலிட்டிக்ஸை பண்ணிட்டாரு. இது மிகப்பெரிய ஒரு எழுச்சியை சீமானுக்கு 2026 கொடுக்கும். தெளிவாக நான் சீமானை பற்றி பேசுகிறோம்னா கணிச்சு துல்லியமாக தான் அடிக்கிறேன்.
ம்.
தமிழிலும் குடமுழுக்கு நடத்தப்படும்னு சொன்னதை இவர் என்ன எனக்கு பிச்சை போடுறாரான்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சீமானுடைய வெற்றியா இதை கிளைம் பண்ணிக்க வேணாவா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
அதில் சீமானுக்கு அரசியல் தெலுங்கு தாய்மொழி மக்களை மு க ஸ்டாலின்ட்ட கன்சால்டேட் ஆகுது.
ம்.
அவர் சேகர் பாபுவை பற்றி பேசுகிறதெல்லாம் தெலுங்கு தாய்மொழி மக்கள் ஓட்ட ஸ்டாலின்ட்ட முழுமையாக கன்சால்டேட் ஆகுது.
ம்.
ஸோ seeman அதை பற்றி கவலைப்படலை. யார் யார்கிட்ட கன்சால்டேட்டாக எனக்கு என்ன, என் மக்கள் எனக்கு ஆதரவாக வரணும், என் மக்கள் என் குரலை கேட்டு வரணும்னு அவர் தெளிவாக போகிறாரு. அதில் சேகர் பாபுவை பற்றி அவர் பேசுகிற அந்த கருத்துக்கள் வந்து ஈரோடு கிழக்கு அந்த டேட்டா புள்ளி வரத்தை பார்க்கும்போதும் இந்த அருந்ததி இஷ்யூவில் seeman பண்ணக்கூடிய அரசியலும் தெளிவாக அருந்ததிகள், நாயுடு, தேவாங்கர் செட்டியார், 24 மலை செட்டியார் கம்யூனிட்டி எல்லாம் ஸ்டாலின்ட்ட கன்சால்டேட் பண்ணுறது ஒரு அரசியல் நடக்குது.
ம்.
அந்த போலரைசேஷன் பண்ணாதான் தமிழ்ங்கிறதுல கன்சால்டேட் ஆக மாட்டாங்க, இந்துங்கிறதுல கன்சால்டேட் ஆக மாட்டாங்க, மைனாரிட்டி கன்சால்டேட் ஆயிடுவாங்க, கிறிஸ்டின் முஸ்லீம்.
புரியுது. ம். ம்.
அதில் தமிழுங்கிறதுல எவ்வளவு தமிழர்கள் வாக்கு கிடைக்கிறதோ கிடைக்கிறது லாபம் அவர் போகிறாரு. கண்டிப்பாக seeman இதில் ஒரு போல்டான லீடராக நிற்கிறாருங்கிறது வருது. தமிழில் குடமுழுக்கு தேவைங்கிறதுல டாக்டர் ஐயா தமிழை தேடி போகக்கூடிய டாக்டர் ஐயா இன்னும் குரல் கொடுக்காத ஆச்சரியமாக இருக்குது.
ஆமா.
இன்னும் தமிழை தேடி போனார் எங்கள் ஐயா, எங்கள் ஐயா தமிழை தேடி போனார்ல ஐயா, இதை பற்றி எங்கள் ஐயா வாயை திறக்கலையே, கொடுங்க ஐயா, அவர் தைலாபுரத்தில் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கொடுங்க ஐயா, தமிழை தேடி போன டாக்டர் ஐயா வாய் திறக்கலன்னு உங்கள் முன்னாள் தளபதி ரவீந்திரன் துரைசாமி கேட்குறாருன்னு ஐயாட்ட சொல்லுங்கள்.
ம். ம். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலை சந்திப்போம். நன்றி.
நன்றி.